வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் 2ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, 8 சென்டிமீட்டர் விட்டமுள்ள கோளமானது உருக்கப்பட்டு 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ள ஒரு கம்பியாக உருக்கப்பட்டால் அக்கம்பியினுடைய நீளம் என்ன அப்படின்றதான் கொஸ்டின். கோளமானது, கோளம். அப்ப இந்த கோளமானது 8 சென்டிமீட்டர் இருக்கான், 8 சென்டிமீட்டர் இருக்கான். இது 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ள ஒரு கம்பியாக உருக்கப்படுதான். 3 மில்லிமீட்டர் விட்டமுள்ளனா அது எப்படி இருக்கும்? ஒரு வட்டம் இருந்திருக்கணும். அப்ப அது வந்து ஒரு உருளை வடிவத்திலாம் அதை வந்து நீட்டி இருக்கும், ஓகேங்களா, கம்பி மாதிரி. அப்ப இதை வந்து ஃபர்ஸ்ட் மில்லிமீட்டருக்கு மாத்தணும் அப்படின்னா 80 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 80 மில்லிமீட்டர் ஆகும். அப்ப அதுல பாதி 40 மில்லிமீட்டர், 40 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது இதனுடைய ஆரம், கோளத்தினுடைய ஆரம். அடுத்து இது 3 மில்லிமீட்டர் விட்டம் அப்படின்னா இது எவ்வளவு வரும்? 1.5 அப்படின்னா 1.5 மில்லிமீட்டர். இந்த 1.5 நம்ம எப்படி எழுதலாம்? 3/2 அப்படின்னு சொல்லி எழுதலாம். 3/2 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இதனுடைய கனஅளவும் இதனுடைய கனஅளவும் நமக்கு ஈக்குவலா இருக்கும். ஃபர்ஸ்ட் கோளத்தின் கனஅளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா 4/3 pi r cube is equal to இதனுடைய கனஅளவு pi r squared, pi r square h, pi r square h அப்படிங்கிறது. அப்ப ரெண்டு வந்து ஈக்குவலா இருக்கணும். ஃபர்ஸ்ட் கோளத்தின் கனஅளவு 4/3 பை ஆர் கியூப். இதனுடைய ஆரும் அதனுடைய ஆரும் ரேடியஸும் வேற வேற. அப்ப இதனுடைய ஆர் கியூப் வந்து 40 into 40 into 40 is equal to, ஏன்னா 4/3 பை ஆர் கியூப் கோளத்தின் கனஅளவு. இதைத்தான் உருக்கி நம்ம என்ன பண்றோம், ஒரு கம்பியா மாத்துறோம். அப்ப அதனுடைய கனஅளவும் ஈக்குவலா இருக்கும். உருளையினுடைய கனஅளவு நமக்கு என்ன pi r square h, r square அதனுடைய ரேடியஸ் என்னது 3/2, 3/2 r square அப்படின்னால 3/2 into 3/2 into h, ஓகேங்களா. ஹச் தான் நமக்கு கேட்கறாங்க, அதனுடைய நீளம், கம்பியினுடைய நீளம் தான் கேட்கறாங்க, ஓகேங்களா. அப்ப இங்க வந்து ஹச் தான். அப்ப இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். 40 மில்லிமீட்டர். அப்ப நம்ம போட்டோம் அப்படின்னா 4 into 40 into 40 into 40 divide by இந்த 3, இங்க இருக்கக்கூடிய 3 இன்ட்டு 3, இங்க இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டும் மேல போகும்போது இங்க வந்துடும். அப்ப 2 இன்ட்டு 2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். Is equal to H. இத்தனை மில்லிமீட்டர் தான் அதனுடைய உயரம். இதெல்லாம் நம்ம அடிச்சு கரையிறோம்னா அதனுடைய நீளம், கம்பியினுடைய நீளம் அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஆனா அது எதுல கிடைக்கும்? மில்லிமீட்டர்ல கிடைக்கும். மில்லிமீட்டரை நமக்கு ஆப்ஷன்ல பாருங்க, மீட்டர்ல கொடுத்துருக்காங்க. மில்லிமீட்டரை மீட்டருக்கு மாத்தணும் அப்படின்னா இப்போ 10 மில்லிமீட்டர் அப்படிங்கிறது 1 சென்டிமீட்டர், ஓகேங்களா, 1 சென்டிமீட்டர். 100 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 1 மீட்டர், ஓகேங்களா. அப்ப 1 மீட்டருக்கு 100 சென்டிமீட்டர் இருக்கும். அப்ப 100 சென்டிமீட்டர் எத்தனை மீட்டரா இருக்கும், எத்தனை மில்லி மீட்டரா இருக்கும்? 100 இன்ட்டு 10. அப்ப 1000 மில்லிமீட்டர் is equal to 1 metre. அப்ப இது வந்து மில்லிமீட்டர். அப்ப எத்தனை ஆயிரம் இருக்கு அப்படின்னா பை டிவைட் பை 1000 போடுவோம். அப்ப இந்த 3 எல்லாமே கீழே வந்துடும். அப்ப 1000த்தால வகுத்தோம் அப்படின்னா நமக்கு மீட்டர் கிடைச்சிடும். இதெல்லாம் அடிச்சு கரையணும்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அடிச்சு கரையணும்னா ஆன்சர் கிடைச்சிடும். அடிச்சு பார்க்கலாமா? 1 2 3, இது 1 2 3 4, இது ஒரு 16, இது ஒரு 16. அப்போ 16 2 16 256, 256. இது ஏன்னா இது ஒரு 16, இது ஒரு 16, 256. இது 2 4, 4 போட்டோம்னா அறநாங்க 24, மீதம் 2, ஐநாங்க 20, 22, ரிமைனிங் 2, இருநாங்க 8, அப்போ 10. அப்போ 1024 டிவைட் பை 27, அதாவது 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. ஓகேங்களா? மும்மூணா 9. அப்போ 9ஆல் ஃபஸ்ட் அடிக்கலாம். ஓரொம்போதா 9, மீதம் 1 இருக்கும் 12, ஒரொம்போதா 9, மீதம் 34, 34னா 9 67, ஒம்போதா 27, 27 கிடைக்குது. அங்கிட்டு ஒரு 27னா அங்கிட்டு ஒரு 3 7 7 வரும். அப்போ 70, என்ன 56, 97 63, 97 63, மறுபடியும் 7 வருது. அப்போ 9 வரும். மறுபடியும் அப்படியே போய்கிட்டே இருக்கும். 9 9 9 போய்கிட்டே இருக்கும். இதை 3ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா மூணா 9, 9 23 வரும். 7 3 21, மீதம் 2 வரும் 29, 7 3 21, 33 27, மீதம் 2 வரும், மறுபடியும் 29. அப்போ 9 9 போகும். அப்போ 37.999 அப்படி சொல்லி போய்கிட்டே இருக்கும் மீட்டர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் பி தான் இதுக்கு சரியான ஆன்சர். 37.9 மீட்டர். அந்த கம்பியினுடைய நீளம் 37.9 மீட்டர் அப்படிங்கிறதான் ஆன்சர். ஓகேங்களா? நன்றி.